நம்ம ஆளுங்க எல்லாம் அட்டமலையில் கொண்டு போய் கூட காலையில் குளிச்சுட்டு சரணமையப்பா அப்படிமா மாலையை போட்டுட்டு, அந்த காலம் கார்த்திகை பிறந்தவொடனே மாலை போடுறான். தை மாதம் வந்தோடனே இந்த மகர ஜோதியை பார்க்குறான். மகர ஜோதியை பார்த்துட்டு வர்றான். இது வரைக்கும் அவன் வந்து விரத காலங்களாக அனுஷ்டிக்கிறான். ஆனால் அந்த மகர சங்கராந்தி அப்படின்னு சொன்ன உடனே நம்ம தை மாதம் என்ன செய்கிறோம், கூரைப்பூவை தூக்கி சொருகிறோம். அந்த காலத்தில் என்ன செஞ்சான்னா, குளிர்காலத்தில் வந்து இந்த சிறுநீரகத்தினுடைய செயல்பாட்டின் தன்மையை மாற்றுவதற்காக இந்த கூரைப்பூ வச்சான். இந்த பன்னிரெண்டு ராசியில் இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்குள்ளே உருண்டோடும் ஒன்பது கிரகங்களை தான் அது விளையாடுற விளையாட்டை தான் விதின்னு வச்சுருக்கான். அப்போ வானமண்டலத்தில் சூரியனை சுற்றி வரக்கூடிய கிரகங்கள் தத்தம் போக்கில் அது எந்த விதமான மாற்றமும் செய்வதில்லை. அப்போ இந்த ராசி மண்டலத்தை எப்படி பிரிச்சிருக்கான் அப்படின்னா, பன்னெண்டு ராசிகளில் அவங்க முத அடிப்படையாக பிரிக்கிறாங்க. திரிகோணத்துக்கு கொண்டு போகிறாங்க. திரிகோணத்தில் வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படின்னா அது ஒரு thirikonam. நாலு திரிகோணமாக பிரிச்சிருக்கான்.
ம்
அப்போ நாலு திரிகோணத்தில் ஒன்று என்ன? தர்ம thirikonam. இந்த தர்ம திரிகோணம்ன்றதை
skandha infinity டிவி நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையை பற்றின நிறைய விஷயம் jothidam மூலமாகவும் கோவில்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் நமக்கு அரிய விளக்கங்கள் வந்து கொடுத்துட்டு வராரு நம்மளுடைய ஜோதிட மகரிஷி ஆஸ்ட்ரோ மகரிஷி பொன்னையா அவர்கள். அவரை தான் சந்திக்க போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா. ஸ்ரீ skandha infinity டிவி நேயர்கள் அனைவருக்கும் எனக்கு வணக்கம். சரியா? சரி, இப்போ என்ன சங்கதி?
ஒரு அதை என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே வந்து ஜாதகம் jothidam எல்லாம் பார்க்குறாங்க.
ம்
ஆனால் ஒரு மனிதனாக பிறப்பெடுத்து இந்த பூமிக்குள்ளே நம்ம வரோம் அப்படின்னா அதற்கு வந்து நிச்சயமாக ஏதோ ஒரு காரண காரியம் இருக்கும்.
கண்டிப்பாக.
காரண காரியம் இல்லாமல் இந்த பிறவி இல்லை.
ம்
காலபுருஷ தத்துவத்தில் பன்னிரெண்டு rasigal பன்னிரெண்டு லக்னமாக சேர்த்து அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு லக்னத்திலையும் பிறந்தவர்கள் எதற்காக இந்த பூமியில பிறப்பெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தாத்பரியத்தை உங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம், அது வாஸ்தவம் தான். இந்த விஷயத்தை பேசணும்னா நம்ம ஒரு நாள் முழுக்க உட்காரணும். ஒரு நாள் பத்தாது.
நிச்சயமாக நிச்சயமாக
நான் ஒரு லக்கணத்தை மட்டுமே வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கூட பேசுவேன்.
கண்டிப்பாக.
சரியா? இப்போ நம்ம என்னென்னா, பிறப்பால் பிறந்த ஒரு ஆன்மா இது ஏன் இங்கே பிறக்குது? இப்போ பொன்னையா அப்படின்ற ஒரு ஜீவன் முன் ஜென்மத்தில் நான் எப்படி இருந்தேன் அப்படின்றத பற்றி எனக்கு ஒரு நாடியில் எனக்கு ஒரு விஷயத்தை சொன்னாங்க. ஆனாலும் நான் வந்து அழகர் சாமிக்கும் முத்துலட்சுமிக்கும் மகனாக பிறந்திருக்கேன். அது மூணாவது பிள்ளையாக பிறந்திருக்கேன். மூணாவது பிள்ளைன்னா கூட பரவாயில்லை, எங்கள் அப்பாவுக்கு மூணாவது தாரத்துக்கு பிறந்திருக்கேன்.
ம்
அப்போ இந்த சூட்சுமம் எதுக்குள்ளே இருக்குது? இது ஒரு பெரிய ரகசியம். அப்போ இந்த தந்தைக்கும் இந்த தாய்க்கும் பிறக்க வேண்டிய விதி எனக்கு இருந்திருக்கு. சரி, பிறந்தாச்சு. அப்போ பிறந்ததுக்கு பின்னாடி நம்மளுடைய வாழ்வியல் அப்படின்றது ஒரு கர்மவனி சூத்திரத்தை தான் இயக்குது.
அப்போ உலகில் பிறக்கக்கூடிய கோடான கோடி ஜீவன்கள், அதில் சொல்கிறான் எண்பத்தி நாலு லட்சம் யோனிடா அப்படின்னு சொல்கிறான், யோனி பேதம்.
ம்
அப்போ வித்தால், வியர்வையால், கருவால், முட்டையால், இந்த நாலு வகை தோற்றம்தான், ஏழு வகை பிறப்பு, எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதம்.
நிச்சயம்.
இத்தனைக்கும் இறைவன் படியளந்து கொண்டிருக்கிறான். அதான் மிகப்பெரிய ஆச்சரியம். ஆனால் எல்லா ஆத்மாக்களுக்கும் பிறப்பு இறப்பு என்பது இயற்கையாகவே இருக்கிறது. ஓரறிவு படைத்த இருந்தாலும் சரி, ஆறறிவு படைத்த இருந்தாலும் சரி, இந்த ஆறறிவு படைத்த ஜீவன்றதை மனித ஜீவனாக வர்றான். அப்போ அவன் வந்து தான் என்ன செய்கிறான், அறிவியல் ரீதியாக விஞ்ஞான ரீதியாக அறிவின் மேம்பாடை கொண்டு வந்து அவன் இயற்கையோடு இயற்கையாக இணைந்து வாழுகின்ற காலகட்டத்தில் கிடைத்த அனுபவத்தை எல்லாம் அறிவை கொண்டு விஞ்ஞானமாக மாற்றி வாழ்வியலுக்கு பூராமே நமக்கு வித்துட்ருக்கான். இன்றைக்கி சாதாரணமாக நம்ம வந்து நம்ம பருவ காலங்கள் இருக்குது. இப்போ ஒரு வெயில் காலம் வருது, காற்று காலம், குளிர் ம மழைக்காலம், குளிர்காலம், இளவேநீர் காலம், இலையுதிர் காலம் அப்படி சொல்லி இப்போ இந்த ருதுக்களை பிரிச்சிருக்கான். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் மனிதனுக்கு வரக்கூடிய நோய்களை இயற்கையாக கண்டிருந்து அதற்குரிய அப்படியே பூமியில் பார்த்தீங்கன்னா அந்த செடி தான் வளரும், இந்த நோய்க்குரிய மருந்து தான் அந்த பூமியில் வளரும்.
அந்த பூமி. ம்
அப்போ இந்த இயற்கை எவ்வளோ பெரிய சக்தி படைத்தது.
நிச்சயமா.
அப்போ இந்த இயற்கை பஞ்சபூதத்தால் ஆனது என்றாலும் கூட மனிதனுடைய ஆன்மாவிற்கு அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை பூரா அதை செய்யுது இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ இப்போ மழைக்காலம் வந்துருச்சு, நம்ம ஆளு எல்லாம் அட்டமலையில் கொண்டு போய் கூட காலையில் குளிச்சுட்டு சரணமையப்பா அப்படிமா மாலையை போட்டுட்டு அந்த காலம் கார்த்திகை பிறந்தவொடனே மாலை போடுறான். தை மாதம் வந்தோடனே இந்த மகர ஜோதியை பார்க்குறான், மகர ஜோதியை பார்த்துட்டு வர்றான். இது வரைக்கும் அவன் வந்து விரத காலங்களாக அனுஷ்டிக்கிறான். ஆனால் அந்த மகர சங்கராந்தி அப்படின்னு சொன்ன உடனே நம்ம தை மாதம் என்ன செய்கிறோம், கூரைப்பூவை தூக்கி சொருகிறோம். அந்த காலத்தில் என்ன செஞ்சான்னா குளிர்காலத்தில் வந்து இந்த சிறுநீரகத்தினுடைய செயல்பாட்டின் தன்மையை மாற்றுவதற்காக இந்த கூரைப்பூவை வச்சான். அப்போ இன்றைக்கும் கூரைப்பூவை வந்து ஒரு கஷாயம் போட்டு குடித்தா உள்ளே இருக்கக்கூடிய கல்லுலேருந்து கசடுலேருந்து எல்லாத்தையும் வெளியேற்றிடும். அப்போ பருவத்திற்கு தக்கவாறு இயற்கையோடு இயற்கையாக வாழுகின்ற ஒரு நிலையை வந்து நமக்கு கொடுத்துருக்கான்.
நிச்சயமாக
ஆனால் நம்ம பிறப்பு என்பது அவன் என்ன சொல்கிறான், பன்னிரெண்டு ராசி உள்ள பல கோடி தத்துவத்தை வச்சுருக்கான். எல்லாருமே பன்னெண்டு ராசிக்குள்ளே தான் பிறக்கிறோம்.
ஆமாம்.
அந்த முந்நூற்றி அறுபது டிகிரி அதுக்குள்ளே ஒரு இருபத்தேழு நட்சத்திரம் இருக்குது. இந்த நட்சத்திரம் இந்த பன்னிரெண்டு ராசியில் இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்குள்ளே உருண்டோடும் ஒன்பது கிரகங்களை தான் அது விளையாடுற விளையாட்டை தான் விதின்னு வச்சுருக்கான். அப்போ வானமண்டலத்தில் சூரியனை சுற்றி வரக்கூடிய கிரகங்கள் தத்தம் போக்கில் அது எந்த விதமான மாற்றமும் செய்வதில்லை. இது பொன்னையாவுக்காவோ அழகர்சாமிக்காவோ லதாவுக்காவோ சாருக்காவோ மாற்றிக்கிறது இல்லை, அது ஓடிக்கிட்டு இருக்கு.
நிச்சயமாக.
அப்போ வானமண்டலத்தில் போய்க்கிட்டு இருக்கும்போது பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கிறது. காலையில் சூரியனுடைய உதயத்தை காலையில் எந்த இடத்துல படுதோ அதைத்தான் நம்ம அந்த விடியற் காலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஆமாம், சொல்கிறோம்.
சூரிய உதயம் அது எந்த ராசியில் விழுகுதோ அந்த இடத்த லக்னம் அப்படின்னு நம்ம பாவிக்கிறோம்.
ஆமாம்.
உதய லக்கணம்.
ம் ம்
இன்றைக்கி ஐப்பசி மாதம், அது மாசி மாதம் ரெண்டாம் தேதி அப்படின்னா சூரியன் வந்து கும்பத்தில் ரெண்டு டிகிரிக்கு வந்திருப்பாரா அப்படின்னு நம்ம எடுத்துடலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அப்போ காலையில் ஆறு அப்ராக்சிமேட் சூரிய உதயம் ஆறு மணின்னு வைங்க, எட்டு மணி வரைக்கும் கும்பம் ஓடும். இல்லை எட்டு நிமிஷத்தை வேணால் கழிக்கலாம், ஒரு டிகிரிக்கு நாலு நிமிஷம், எட்டு நிமிஷத்தை கழிச்சுக்கலாம். ஆறு டு எட்டு கும்பம், எட்டு டு பத்து மீனம், பத்து டு பன்னெண்டு மேசம், இப்படி இருபத்தி நாலு மணி நேரம். திருப்பி மூ சூரியன் வந்து மூணாவது டிகிரி, அந்த டிகிரியில் ஒரு டிகிரி நகர்ந்து இருப்பார்.
ஆமாம், போகும்.
அப்போ இப்படி வரும்போது தான் இந்த பூமியினுடைய சுழற்சியில் மேற்கிலிருந்து கிழக்காக சு சுழல்கின்ற பூமி சூரியனுடைய ஒளி படுகின்ற இடம்தான் லக்னம். இந்த லக்னம் அப்படின்றது தான் உயிர். இந்த லக்னம் எப்படி உதயமாகுது? வானத்தில் எல்லாமே இருக்காங்க, ஒன்பது கிரகங்களாக அது பாடு வட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த லக்னம்ன்றது என்ன அப்படின்னா, இந்த லக்னம் அப்படின்ற தோற்றத்துக்கு காரணம் யாருன்னா தாய் தந்தை.
ஆமாம்,
அப்போ தந்தை என்றால் சூரியன், தாய் என்றால் சந்திரன்.
சந்திரன்.
அப்போ இவர்கள் என்ன மனநிலையில், என்ன உணர்வுகளோடு, என்ன உணர்ச்சிகளை பகிர்ந்து கொண்டு தன்னுடைய இன்பத்தை அனுபவித்தார்களோ அந்த எண்ணத்தால் தோன்றிய ஆத்மா தான் நான். இங்கே தான் கர்மவினையாக விழுகுது. ஏன்னா பொண்டாட்டியை நாலு சாத்து சாத்திட்டு கோவப்படுத்திட்டு அன்னைக்கு அவன் அவளை அவளோட சேர்ந்துருந்தான்னா வெளியே வரும்போது ராட்சசான தான் வருவான்.
உண்மை.
இதை வந்து நம்ம இதிகாசத்துக்குள்ளே போனோம், புராணங்களுக்குள்ளே போனோம் அப்படின்னா, அர்ஜுனுடைய மனைவி வயிற்றில் இருக்கக்கூடிய அவனுக்கு குழந்தைக்கு கண்ணன் பா என்ன செய்கிறான், பாடம் எடுக்கிறான் இல்லையா?
அந்த குழந்தை அதை கேட்டே வளர்கிறது கருவில்.
ஆமாம் ஆமாம், போர்க்களத்தினுடைய நிலையப்புறம் கேட்குது. அது அந்த சக்கரா யுகத்துக்குள்ளே போய் விட்டு வெளியே வர முடியல. ஏன்னா எஸ்
அபிமன்யு சக்கர வியூகத்துக்குள்ள எப்படி போகணும், போரை வெல்லணும்,
ஆ போனதுக்கு வரைக்கும் பாடம் எடுத்தார், வெளியே வர்றது பாடம் எடுக்கலையில.
வெளியே வரதை கேட்கல. ஆமாம்,
அப்போ கருவிற்குள் இருக்கக்கூடிய உயிருக்கும் இந்த இயற்கை பிரபஞ்சம் ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருக்குது, நீ என்ன விதையை விதைத்தாயோ அந்த விதை வெளியே வரப்போகுது.
கண் ஆமாம்,
அப்போ ஒருத்தர் நல்ல மனநிலையில் ஹாப்பியாக சந்தோஷமாக அவங்களுடைய இணைவு இருக்குன்னு வைங்களேன், அந்த குழந்தை பிறப்பு மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் வந்து எல்லா சுகபோகத்தையும் அனுபவிக்குது. அப்போ அவன் அந்த எந்த எண்ணத்தில் என்னுடைய குழந்தை மிக அறிவில் சிறந்தவனாக, அழகில் சிறந்தவனாக, என மிகச்சிறந்த அறிவாளியாக இந்த பூமியில் உதிக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த ஒரு சிந்தனையோடு அவன் சேர்றான்னு வைங்களேன், அவன் குழந்தை ஒரு அறிவாளியாக தான் பிறக்கும் இல்லையா? அப்போ எண்ணம் என்பது விதைக்கப்படுகிறது. மண்ணில் விதைக்கப்பட்ட விதை எல்லாம் விருட்சமாகத்தான் வரும். எங்கேயோ ஒரு விதை சோடையாகலாம்.
நிச்சயமாக.
நீங்கள் எந்த விதை விதைக்கிறீங்களோ அந்த விதை முளைக்கத்தானே செய்யுது. அது மாதிரி தான் அந்த கரு.
ஆமாம்,
அப்போ இந்த இடத்துல தான் சூரியனும் சந்திரனும் இணைவு, அதுதான் லக்னம்.
ம்.
அப்போ அந்த லக்ன புள்ளிக்குள்ளேயே சூரியனும் சந்திரனும் இருக்கான்.
நிச்சயமா.
அப்போ சூரியன் யார்? இந்த சோல். சந்திரன் யார்? இந்த பாடி. அப்போ அந்த தாய் தந்தை என்பவர்கள், தாய் இந்த தேகமாகவும் தந்தை இந்த ஆத்மாவாகவும் இங்கே குடியிருக்கிறாங்க.
தந்தை.
அதான் அந்த லக்கண புள்ளி. அப்போ அந்த லக்கண புள்ளிக்குள்ளே தான் அனைத்து விதமான தகுதியும் தீர்மானிக்கிறான். தீர்மானிக்கிறான்னா எப்படி? இவன் எப்படிப்பட்டவன், இவனுடைய நிறம், மனம், குணம், புகழ், கௌரவம், அந்தஸ்து, தேடும் திரவியம் அனைத்தையும் அந்த ஒரு புள்ளிக்குள்ளே தான் வச்சான். அப்போ இவனுக்கு திருமணம் பண்ண தகுதி இருக்கா, படிக்கக்கூடிய தகுதி இருக்கா, உத்தியோகத்து போகக்கூடிய தகுதி இருக்கா, குழந்தை பெற்றுக்கொள்ள தகுதி இருக்கா, எல்லாம் அதுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ அந்த லக்கணம்ன்ற ஒரு புள்ளியை மட்டும் நம்ம சரியாக தீர்மானிச்சிட்டோம் அப்படின்னா உனக்கு என்ன கிடைக்கும், எப்போ கிடைக்கும், எது கிடைக்கும், யாரால் கிடைக்கும், எதனால் கிடைக்கும் அப்படின்னு தீர்மானிச்சிடலாமா?
நிச்சயமாக.
அப்போ இதைத்தான் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நமது ஜோதிட பிதாக்கள், ஜோதிட பெருமக்கள், ஜோதிட அறிஞர்கள், இப்போ உள்ளவங்க இல்லை, அந்த காலத்தில் நான் பார்த்த ஜோதிடர்கள் ஒரு நோட்டை எடுத்தாங்கன்னா சரி, அதுக்கு ஜாதகமே சரியில்லாட்டாலும் சரி, கிரகநிலையில் சரி, ஜாதக அலங்காரம்னு ஒன்று இருக்குது.
ம். ம். ம்.
ஜாதகத்தை ரொம்ப அழகாக எழுதுவாங்க. அப்போ அதில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தசாபத்தில் என்னென்ன நடக்கும் அப்படின்னு எழுதி கொடுப்பாங்க.
நடக்கும். ம்.
அவனுடைய சரியான ஆயுளை தீர்மானித்து ஆயுள் வரைக்கும் என்ன நடக்கும் அப்படின்றத அவங்க கரெக்டாக எழுதியிருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த காலச்சக்கரத்தை அறிந்த மனிதர்கள், அறிஞர்கள் இன்றைக்கி இருக்கிறார்களாம் இல்லை. அவன் நம்ம முன்னோர் சொல்லிட்டு போயிருக்கான், சரி, வானமண்டலத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து அது நிலையானது தான். அந்த நட்சத்திர மண்டலத்தில் பயணிக்கக்கூடிய கிரகங்கள் தன்னுடைய காரகத்துவத்தை, குணத்தை நட்சத்திரத்துக்கு தக்கவாறு மாற்றிக்கொண்டு அது பலனளிக்கணும் அவன் சொல்லிட்டு போயிட்டான். ஆனால் இப்போ என்ன சொல்கிறான், நட்சத்திரமே இதுன்றான், அதே தவறுன்றான்.
ம்.
இது இடையில என்னமோ இப்போ பொருளையை கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
சில ஜோதிடர்கள் ஜோசிய பல ஜோதிட முறைகளை அவங்களா கண்டுபிடிச்சு அதுவே இல்லைங்கிற மாதிரி, பேசிக் ஃபார்முலாவே இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம், எங்கேயோ கொண்டு போய் முட்டுறாங்க. சரியா, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. நம்ம ரிஷிகளும் ஞானிகளும் கொடுக்கப்பட்ட அந்த பாதையை நம்ம மாற்றக்கூடாது.
நிச்சயமா.
அதில் நீ என்ன கண்ட, நீ என்ன பார்த்த, அதை மட்டும்தான் நீ பகிர்ந்து கொள்ளணும் இல்லையா?
ம்.
இப்போ இப்படிப்பட்ட சூழல்னால் இந்த பன்னிரெண்டு ராசிகளை பல கோடி தத்துவத்தை கொண்ட இந்த இதில் பஞ்சபூத சக்திகளால் வந்து அதை இணைக்கிறான்.
பிரிச்சிருக்கு
இப்போ அவன் அன்னைக்கே சொல்லிட்டான், அண்டத்தில் உள்ளது பிண்டம்.
பிண்டம்.
இந்த பஞ்சபூத சக்தி இதை எடுத்துக்கலாம், இதுக்குள்ளே இயக்கமே இல்லை. இப்போ உஷ்ணம் கூடுச்சுன்னா காய்ச்சல்ன்றோம், உஷ்ணம் குறைஞ்சுன்னா ஜன்னின்றோம், குளிர்ச்சி இல்லையா?
ஆமாம்.
அப்போ எல்லாத்தையுமே வந்து எல்லா பஞ்சபூதங்கள் வந்து சமமாக அந்த விகிதாச்சார முறைப்படி இந்த தேகத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த தேகத்துக்கு எந்த விதமான தாக்கமும் கிடையாது. அதாவது நெருப்பு, நிலம், காற்று, ஜலம், ஆகாயம், இதை அப்படியே வச்சுருக்காங்க.
ம். நீர்.
அப்போ இந்த ராசி மண்டலத்தை எப்படி பிரிச்சிருக்கான் அப்படின்னா பன்னெண்டு ராசிகளில் அவங்க முத அடிப்படையாக பிரிக்கிறாங்க.
திரிகோணத்துக்கு கொண்டு போகிறாங்க. திரிகோணத்தில் வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படின்னா அது ஒரு thirikonam. நாலு திரிகோணமாக பிரிச்சிருக்கான்.
ம்.
அப்போ நாலு திரிகோணத்தில் ஒன்று என்ன? தர்ம thirikonam. இந்த தர்ம திரிகோணம்ன்றதை எந்த லக்கணமாக இருந்தால் அந்த லக்கணத்துக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது தான். ஆனால் காலபுருஷனுக்கு தர்ம thirikonam எது? மேசம், சிம்மம், தனுசு. சரியா? இது நெருப்பு ராசி. அப்போ மேசம் என்பது சரத்தில் நெருப்பு, ஒன்று அழித்து உருவாக்கக்கூடிய நெருப்பு. சிம்மம் என்பது விளக்கின் வெளிச்சம், ஸ்திர ராசி. இது தனுசு என்பது நெருப்பு, அது ஹோமத்தின் புனிதமான நெருப்பு, ஹோமத்தின் நெருப்பு.
உபயராசி.
அப்போ இந்த இடத்துலையே பண்பட்ட மனிதர்களுடைய பழக்க வழக்கம், பண்பாடு, குணம் எல்லாத்தையுமே மாற்றிடுதா?
ஆமாம்.
அப்போ இதில் என்ன சொல்லலாம், இந்த தர்ம திரிகோணத்தில் பிறந்தவன் எப்படி இருக்கணுமா? ஒழுக்கம், உயர்ந்த குணம், தர்ம குணம், தயாள குணம், இரக்கம், ஈகை, அன்பு, அருள். இது இருந்தால் ஏழ்மையில் இருந்தாலும் இறைவன் கைகட்டி சேவகம் செய்வான். இந்த தர்ம திரிகோணத்துக்கு இவ்வளோ பெரிய நிலை இருக்குது. அப்போ இவன் நாலு திரிகோணமாக பிரிச்சிருக்கான். தர்மா, அர்த்தா, காமா, மோட்சா. வள்ளுவரே பாருங்க, அருள், இன்பம், அருள், பொருள், இன்பம், வீடு.
பொருள், வீடு.
சரியா? அப்போ அதுக்கடுத்து அர்த்த thirikonam, இது பொருளாதார நிலையை பற்றி குறிக்கிறது.
ம் ம்
அப்போ நீ வந்து பிறந்துட்ட, உன் வாழ்க்கைக்கு தேவையான, வாழ்வியலுக்கு தேவையான பொருளாதாரத்தை அடையக்கூடியது அதுதான் ரிஷபம், கன்னி, மகரம். அப்போ உனக்கு பொருளாதாரத்தை கொடுறான் அப்படின்னு.
ம்
அதுக்கடுத்து படித்தா வேலைக்கு போ, படிக்கலையா வயக்காட்டுக்கு போ, அதுவும் உனக்கு தெரியாதா மாடு மேய்க்க போ.
ம்.
அந்த காலத்தில் எல்லாம் மாடு தான் மேய்ச்சான்.
அடுத்தடுத்த இயற்கையே கொடுக்குது ஆப்ஷன்ஸ் வாழறதுக்கு.
ஆமாம், இப்போ நான்லாம் வந்து என்னையெல்லாம் எடுத்துக்கிட்டா நான் பெரிய படிப்பாளியெல்லாம் கிடையாது. ஆனால் எனக்கு எழுத படிக்க தெரிஞ்ச அளவுக்கு படிச்சிருக்கிறேன். ஆனால் இயற்கையோட இயற்கையான விவசாயம் பார்த்துருக்கிறேன், மாடு மேய்ச்சிருக்கிறேன், மா பா பால் மாடு வளர்த்துருக்கிறேன், எல்லாமே வந்து நாற்று நட்டுருக்கேன், கருது நட்டுருக்கேன், எல்லா வேலையும் எனக்கு தெரியும். அப்போ இயற்கை அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்தோம், அந்த இடத்துக்கு தக்கவாறு வாழ்ந்தோம் இல்லையா? அப்படி தான் இது கூட்டிகிட்டு வருது.
நிச்சயமாக.
வருமானம் அப்படின்றது எந்த வழியில் வருது? Which way from income, எந்த வழியிலேருந்து இது வருது?
ம். இன்கம் வருது. ஆமாம்.
அப்போ புருஷ லட்சணம் என்ன சொல்கிறான்? உத்தியோகம்னு சொல்கிறான்.
ம்.
அப்போ இப்போ இருக்க பிள்ளைய பூராமே படிப்பறிவு வாய்ந்த பிள்ளைகள், நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகள். அப்போ நம்ம இருபத்தோராம் நூற்றாண்டில் இருக்கோம் அப்படின்னாலே என்ன, சிறந்த அறிவாளிகளை இந்த உலகத்திற்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ எவனுமே படிக்காமலாம் இல்லை. ஏன்னா இப்போ இருக்க கிழடு கட்டையில் போயிடுச்சுன்னா எல்லா பிள்ளைகளுமே படித்த பிள்ளைங்க தான்.
படிச்சிருக்காங்க.
சில சில சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா ஆணோ பொண்ணோ படிக்க வச்சுருவான். அது குறிப்பாக டீச்சிங் ப்ரொஃபஷனல் கொண்டு போயிடுவான். பொம்பளை பிள்ளைகளை பூரா படிக்க வச்சுட்டு மாப்பிள்ளை எப்படி தேடுவான்னா, அவன் அரசாங்க, அதாவது அரசாங்க அலுவலகத்தில் பியூனாக இருந்தால் கூட பரவாயில்ல, அரசாங்க வேலையா முந்நூறு பவுன் போட்டு கட்டி கொடுப்பேன்.
அவ்வளோதான்.
ஏன்னா அரசாங்க வேலைடா என் மருமகனுக்கு அப்படின்னு கௌரவமாக கொடுத்தாங்க.
ஆமாம்.
கொடுக்குறாங்க, என்ன இருக்குது அரசாங்க வேலைக்கு தகுந்தா தானே.
ம்
அப்போ உத்தியோகம் புருஷ லட்சணம். அப்போ இரண்டாறு பத்து உன்னுடைய பொருளாதார அடிப்படையிலான இது.
ம்
அப்போ நீ வேலைக்கு போயிட்ட. ரிஷபம் கன்னி, ரிஷபம் துலாம் கும்பம், காமத்திரியோணம், கல்யாணத்தை முடுறா.
காம thirikonam. ம்
சரியா? அப்போ கல்யாணத்தை பண்ணு. கல்யாணத்தை பண்ணி வச்சுப்படுறான். கல்யாணத்தை பண்ணதுக்கு பின்னாடி என்னடா சம்பாதிக்கிறீங்களே, உன் வாழ்க்கைக்கு தேவையானது பூரா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு. அப்போ வீடு. இப்போ மிதுனத்தில் பிறந்தவன் வந்து தன் உடன் பிறந்தோருடைய நலனில் அவன் அக்கறை கொண்டால் இந்த பிரபஞ்சம் அவனுக்கு எல்லாம் செய்யும்.
ம் கூட பிறந்தவர்கள்.
காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானம்.
ம்
தன்னை விட தன் உடன் பிறந்த தனக்கு இளைய சகோதரருடைய நலனில் இவன் அக்கறை செலுத்தினால் இவனுக்கு சகல சௌபாக்கியங்களும் இங்கே கொடுக்கப்படும். வெளியே காட்டிக்கிட மாட்டான். ஆனால் ஒரு மரத்தை வெட்டி போட்டுவாங்க, இது எந்த இடத்துல சேர்க்கணுமோ அந்த இடத்துல சேர்த்து விட்டு போயிடுவான்.
கரெக்டாக. ம்
அப்போ கடமை தவறாதவர்கள், இரவு பகல் பாராது உழைப்பவர்கள், இவங்க நான் கடகத்தில் பிறந்தவன், அவனுடைய லட்சியம் அவனுக்கு. ஆனால் அப்படி வளரக்கூடிய காலகட்டத்தில் அவன் அடையக்கூடிய இடர்பாடுகளும் ஜாஸ்தி தான், கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது.
ஆமாம்.
அப்படி பட்டு உணர்ந்து அப்படியே மேலே வருவான்.